எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட மனோஜ்குமார் மஞ்சு பேசுகிறேன். வெல், நான் இன்னைக்கு சென்னை வர முடியல, ஆனாலும் இங்கே ஷூட்டிங் இருக்கிறதுனால என்ன சந்தோஷம்னா, சென்னையில் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம படம் மிராய் இந்த செப்டம்பர் டுவெல்த் ரிலீஸ் ஆக போகுது. உங்களோட பிளெஸிங்ஸ் எல்லாம் எங்களுக்கு தேவை. மிராயோட டீசர் ரிலீஸ் ஆகி அது மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. எல்லாருக்கும் நன்றி. ரீசென்ட்லி தலைவர், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுக்கு நான் நம்ம எங்களோட மிராய் டீசர் காட்டினேன். அவருக்கு ரொம்ப பிடிச்சது அண்ட் ரொம்ப பாராட்டினார் அவர். அவரோட காலில் வந்து பிளெஸிங்ஸ் எடுத்துக்கினேன். Thank you sir, thank you sir for your blessings. And இது ரஜினி சாரோட ஃபிஃப்டியத் இயர் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில். அண்ட் இங்கே மிராய் படம் அவரோட ஃபிஃப்டி இயர்ஸ் செலிப்ரேஷனில் எங்கள் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அது தமிழ்நாட்டில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே இந்த டிசம்பர்ல விட அவரோட செவன்டி ஃபிஃப்த் பர்த்டே வரும்போது, sir, wishing you all wishing you wonderful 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 happy birthday sir. நீங்கள் நூறு வருஷம் ஹாப்பியாக இருக்கணும். நாங்கள் எல்லாம் உங்களோட மிகப்பெரிய ஃபேன். அண்ட் நீங்கள் எங்கள் ஃபேமிலி ஆனாலும் நான் உங்களோட ஃபேன். I'm so happy உங்களோட பிளெஸிங்ஸ்க்காக. நம்ம மிராய் படம் ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட்ல ரிலீஸ் ஆகும்போது அர்ச்சனா கல்பாத்தி, ஐஸ்வர்யா கல்பாத்தி, உங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் நல்ல நல்ல படம் பண்ணிட்டு இருக்கீங்க அண்ட் நல்ல படம் பிக் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படியே thanks for Mirai big பண்ணி எங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு பெரிய ரிலீஸ் கொடுக்குறீங்க. Thank you. And any time உங்களுக்கு எங்கள் சப்போர்ட் எப்பவுமே இருக்கும். இந்த படத்தை நின்று பண்ணிட்டு இருக்கீங்க. அண்ட் I'm sure நீங்கள் இன்னும் பெரிய பிளாக் பஸ்டர்ஸ் கொடுத்து will come up with more magical films நான் கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you so much. Finally, last but not least, என் நண்பர் Sivakartikeyan Madrasi ரிலீஸ் ஆக போகிறது fifth fifth and I'm wishing him all the very best. நண்பா, உன் ப்ரீவியஸ் படம் கிழிச்சிட்ட and I'm sure this படம் also you going to super duper blockbuster கொடுக்க போகிறேன். And I'm wishing you all the best நண்பா for your Madharaasi fifth release. And Madharaasi hit ஆகணும், அப்படியே டுவெல்த் வர போகிற மிராய் கூட ஹிட் ஆகணும் ஆண்டவர் வேண்டிக்கிறேன். Love you so much. Hyderabad வா, நான் இருக்கேன், லெட்ஸ் நான் பார்த்துக்கிறேன். லவ் you நண்பா, thank you so much. எல்லாருமே இன்னும் என் டீமை, என் டைரக்டர் கார்த்திக் கட்டமனேனி சார் ஆல்மோஸ்ட் சிக்ஸ் இயர்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படம் எடுத்திருக்காரு. அப்படியே எங்களுக்கு சப்போர்ட் பண்ண இங்கே பிஎம்எஃப் ப்ரொடக்ஷன் கம்பெனி, இங்கே விஸ்வ பிரசாத் சாருக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அப்படி நானும் தேஜா சஜ்ஜா பண்ண படம் மிராய் நீங்கள் எல்லாம் பிளெஸ் பண்ணணும். Thank you so much. God bless you. And அந்த புள்ளியார் எல்லாரையும் சந்தோஷமாக பார்த்துக்கலான்ட்டு வேண்டிக்கிறேன். Thank you.